சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
திண்டுக்கல் கூட்டமைப்பை நிர்வகித்த கோபாலநாயக்கர் தலைமையில் கூடிய பாளையக்காரர்கள் தலைவர்கள் திப்புவை ஏன் அந்த கூட்டமைப்பின் தலைவனாக்கவில்லை? அவனிடம் படை உதவி மட்டுமே கோரினார்கள் தாயே. ஆர்வத்துடன் கேட்டான் அந்த சிறுவன். அவனிடம் 1799 நடந்த அந்த சம்பவங்களை கோடிட்டு காட்டினேன். கட்டபொம்மனை சிறைப்பிடிக்க ஆங்கிலேயர்கள் பல்வேறு முயற்சிகளை செய்தார்கள். அது பற்றி கூட்டமைப்பில் உள்ளவர்கள் விவாதித்தார்கள். கட்டபொம்மன் அப்போது இவர்களைப் போல் திருநெல்வேலி கூட்டமைப்பை ஏற்படுத்தியிருந்தான். எனவே பிரிட்டிஷார் தாக்கும் பட்சத்தில் கட்டபொம்மனுக்கு தேவையான உதவிகளை அனுப்புவது, திப்புவுக்கு தூதனுப்பி படை உதவி கோருவது என்று முடிவு செய்தார்கள். திப்புவிடம் லக்ஷ்மி நாயக்கன் தூது சென்றான். அதை ஏற்ற திப்பு தன் படை தளபதிகளில் ஒருவனான கானே ஜஹானை அனுப்பி வைத்தான். அவன் மைசூரின் தென்பகுதி எல்லையில் படையினருடன் தயாராக இருக்க உத்தரவிடப்பட்டது. தகுந்த நேரத்தில் தான் தாக்குதலின் போது உதவிக்கு வருவதாக கோபால நாயக்கனுக்கு அவன் கடிதம் அனுப்பினான். பிரிட்டிஷ் படையில் ஊடுருவி அவர்கள் முகாமில் இருந்து துப்பாக்கிகள், குதிரைகளை கைப்பற்றி வர வேண்டும் என்றும் கடிதத்தில் குறிப்பிட்டான். ஆனால் இவர்களின் திட்டங்களை அறிந்து கொண்டான் கலெக்டர் ஹார்டிஸ். மாம்பாறை, எர்ரக்கோட்டை உள்ளிட்ட சில பகுதிகளை தாக்கி தங்கள் வசம் கொண்டு வர வேண்டும் என்பதே அவர்கள் திட்டம் என அவனும் 1799 மார்ச் 18 போர்ட் ஆஃப் ரெவென்யூவுக்கு ஒரு கடிதம் அனுப்பினான். அந்த நேரத்தில்தான் திப்புவுக்கு எதிராக நான்காம் மைசூர் போரை ஆங்கிலேயர்கள் நடத்தினார்கள். அந்த போரில் தங்களுக்கு வரி செலுத்தும் பாளையக்காரர்களை உதவுமாறு கம்பெனியினர் கூறினார்கள். ஆனால் அதுதான் சரியான நேரம் என்று நினைத்த கோபாலநாயக்கன் கம்பெனி படைகளுக்கு உதவாமல் அவர்களுக்கு எதிராக பலமுனை தாக்குதலில் ஈடுபட்டான். தாராபுரத்திலும் எர்ரக்கோட்டையிலும் கோபாலநாயக்கனின் படைகள் தாக்குதல் நடத்தின. அப்போது மைசூர் போரில் திப்பு கொல்லப்பட்ட செய்தி கோபாலநாயக்கனை வந்தடைந்தது. கட்டபொம்மன் வேட்டையாடப்படும் செய்தியும் பின்தொடர்ந்து வந்தது. மருது சகோதரர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக அப்போது போரை தொடங்கவில்லை. இத்தகைய சூழலில் பிரிட்டிஷாருடன் பெரும் போரை நடத்துவது பிரச்சனைக்குரியதே என்று நினைத்த கோபாலநாயக்கன் தன் தாக்குதலை நிறுத்திக் கொண்டான்.
கோபாலநாயக்கனின் கூட்டணியையும் அதன் வலிமையையும் அறிந்திருந்த பிரிட்டிஷார் போரில் நேரடியாக ஈடுபட விரும்பவில்லை. ஆனாலும் அவன் நடத்திய தாக்குதல்களுக்கு காரணம் கேட்க எண்ணினார்கள். அதனால் விசாரணைக்கு ஆஜராகுமாறு 1799 அக்டோபரில் அழைத்தார்கள். கோபாலநாயக்கன் அதை சட்டை செய்யவே இல்லை. 1799 நவம்பரில் கட்டபொம்மனை பிடித்த பிரிட்டிஷார் கயத்தாரில் அவனை தூக்கிலிட்டார்கள். தங்களது விசாரணை அழைப்பை உதாசீனப்படுத்திய கோபாலநாயக்கனை பயமுறுத்தி பணிய வைக்க எண்ணினார்கள். கட்டபொம்மனை தோற்கடித்த பேனர்மேன் கைப்பட எழுதிய எச்சரிக்கை செய்தி ஒன்றை கோபாலநாயக்கனுக்கு அனுப்பினார்கள். கம்பெனிக்கு எதிராக தாக்குதலில் ஈடுபட்டால் கட்டபொம்மனுக்கு ஏற்பட்ட கதிதான் உமக்கும் ஏற்படும் என்று எச்சரித்தார்கள். அந்த எச்சரிக்கை செய்தியை படித்துவிட்டு 75 வயது வீரனான கோபாலநாயக்கன் நகைத்தான். அவனுக்குள் வேறு திட்டங்கள் புதிது புதிதாய் முளைத்தன. திண்டுக்கல் கூட்டமைப்பு எனும் சிறிய புள்ளி இப்போது தென்னிந்திய கூட்டமைப்பு எனும் பெருவட்டமாக அவன் கற்பனையில் விரிந்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.